அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளிலும் தியானிக்கக்கூடிய வேத வசனம் மத்தேயு புஸ்தகத்தில் 2ஆம் அதிகாரத்தில் 14ஆம் வசனம். அவன் எழுந்து இரவிலே பிள்ளையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு எகிப்துக்கு புறப்பட்டு போய். ஆகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவரை காப்பதற்கு கர்த்தர் முதலாவதாக நேற்று முன்தினம் பார்த்தோம், சாஸ்திரிகளை ஏரோதுவை சந்திக்காமல் வேறு பாதைகளிலே தங்களிடத்திற்கு பாதுகாப்பாக திருப்பி கொண்டு சென்றார் என்று பார்த்தோம். அதை சொப்பனத்தின் மூலம் அறிவித்தார். நேற்றைய தினத்திலே யோசேப்புக்கும் சொப்பனத்திலே நீ எழுந்து உன் பிள்ளையை ஏரோது கொலை செய்ய நினைக்கிறான், நீ எகிப்துக்கு உன் மனைவியை அழைத்து கொண்டு போ என்று சொன்னார். இப்படி இரண்டாவதாக தன்னுடைய முதற் பேரான குமாரனுக்கு அவர் வழியை காட்டினார். ஏற்கனவே எகிப்து தேசத்திலே இஸ்ரவேல் யூதர்கள் அடிமைப்பட்டு கிடந்தபோது மோசேயை கொண்டு அவர் விடுதலை அளிக்க முற்பட்ட போது பார்வோனுக்கு முன்பாக மோசே ஆண்டவர் கொடுத்த அதிகாரத்தின்படி அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்தாலும் அவன் அவனை போகவிடான் என்று கர்த்தர் சொல்லி கர்த்தரிட மோசேயிடம் சொல்லச் சொன்னது, இஸ்ரவேல் என்னுடைய முதற் பேரான குமாரன், என் சேஷ்ட புத்திரன் என்று சொன்னதை யாத்திராகமம் புஸ்தகம் 4ஆம் அதிகாரத்திலே 22ஆம் வசனத்திலே, அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ எகிப்திலே திரும்பி போய் சேர்ந்த பின் நான் உன் கையில் அளித்திருக்கிற அற்புதங்கள் யாவையும் பார்வோனுக்கு முன்பாக செய்யும்படி எச்சரிக்கையாயிரி. ஆகிலும் நான் அவன் இருதயத்தை கடினப்படுத்துவேன், அவன் ஜனத்தை போகவிடான். அப்பொழுது நீ பார்வோனோடு சொல்ல வேண்டியது என்னவென்றால், இஸ்ரவேல் என்னுடைய குமாரன், என் சேஷ்ட புத்திரன். ஆகவே இன்றைக்கு ஆபிரகாமுக்கு அறிவித்தபடி ஆபிரகாமின் சந்ததியாக பூமியிலுள்ள சகல வம்சங்களும், இஸ்ரவேல் மாத்திரமல்ல சகல வம்சங்களும் ஆபிரகாமின் வம்சமாக மாற, அதற்காக ஆபிரகாம் வழியிலே தாவீதின் வம்சத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பிறக்க வைத்த தேவன் அவரை காப்பதற்காக இன்றைக்கு எகிப்துக்கு புறப்பட்டு போகச் சொல்கிறார். இதன் மூலமாக அவர் ஏரோது ராஜாவிடமிருந்து தப்புவிக்கிறார். பொதுவாக சாத்தானுக்கு அதிகாரம் கிடையாது. ஜீவனை கொடுத்தவர் தேவன். ஆனால் இங்கே தேவனே அவரை எகிப்திலே போய் ஒளித்து வைத்திருக்கிறார் என்றால் விக்கினங்கள் கடந்து போக மட்டும் ஒளிந்து கொள் என்று நமக்கு நேற்று சொன்னதை பார்த்தோம். யோபுவை சாத்தான் தொட நினைத்த போது உனக்கு உயிரை தொட அனுமதி இல்லை என்று சொன்னவர். அதேபோல இயேசுவுக்கும் அவர் உயிரை தொட யாருக்குமே அதிகாரம் கிடையாது. ஆகவே சாத்தான் இன்றைக்கு நம்மையும் கூட அவன் நம்முடைய ஜீவனை எடுப்பதற்கு அவனுக்கு அதிகாரம் கிடையாது. இந்த ஜீவன் இன்றைக்கு அனைவரும் நித்திய ஜீவன் நித்திய ஜீவன் என்று சொல்கின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்தில் போகிறவர்களை மாத்திரம்தான் நித்திய ஜீவன் நித்திய ஜீவன் என்று சொல்கிறார்கள். ஆனால் சாத்தானிடம் போகிறவனும் அவனும் நித்திய ஜீவன்தான். ஏனென்றால் அவன் ஜீவன் நித்திய மரணத்துக்குள்ளே இருக்கிறது. அவன் சரீரம்தான் அழியுது, அவனுடைய ஆவி அங்கே கொடுமைப்படுத்தப்படுகிறது. அக்கினியிலே அவன் ஆவி சுழன்று விடுகின்றது. ஆனால் நித்திய ஜீவனை பெற்றுக்கொண்ட தேவனுடைய பிள்ளைகளோ பரலோகத்திலே இன்பமாக இருப்பார்கள், சமாதானத்தை காண்பார்கள். அதற்காகத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய சந்ததியின் சந்தோஷமான சமாதானமான நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சில காலம் எகிப்திலே போய் தங்கி வைத்தார், விக்கினங்கள் கடந்து போகும் மட்டும். ஆகவே இன்றைக்கும் நமக்கும் ஒரு இன்பமான ஒரு சமாதானமான நித்திய ஜீவன் வேண்டும். அந்த நித்திய ஜீவன் தேவனோடு கூட பரலோகத்திலே போய் இருப்பது தான். அதற்காக தான் அந்நாளிலே இயேசு கிறிஸ்துவை சில காலம் எகிப்துக்கு செல்ல சொன்னார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கிருபையும் மகா இரக்கம் ஒடுக்க முடியவரே, நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வதற்கு இயேசு கிறிஸ்துவை உருவாக்கி கெட்டுப்போனதை மனுஷகுமாரன் ரட்சிக்க வந்தார், இழந்து போன ரட்சிப்பை தேடி வந்தார் என்றபடி அவரை ஏரோது ராஜா எதுவும் செய்துவிடக்கூடாது என்பதற்காக இஸ்ரவேல் என்னுடைய சேஷ்டபுத்திரன் என்றபடி அந்த சேஷ்டபுத்திரன் இயேசு கிறிஸ்துவின் சந்ததியாக ஆசீர்வதிக்கப்படுவதற்காக கர்த்தர் நீர் செய்த இந்த கிரியை இன்றைக்கு இந்த வசனத்தின் மூலம் வெளிப்பட்டதற்காக ஸ்தோத்திரம். ஆகவே உம்முடைய வருகையிலே எங்களை உம்மோடு இணைத்துக்கொள்ள இன்றைக்கு அர்ப்பணிக்கிறோம். எங்களை ஆசீர்வதியும் பலப்படுத்தும். துதிகனம் மகிமை யாவும் உமக்கே செலுத்துகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.